Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சிறப்பாக இருக்கேன். ஒரு வீடியோ கீழே ஒரு நண்பர் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், ப்ரோ automatic car டிரைவிங் பண்ணுறதை பற்றி ஒரு வீடியோ ஒன்று போடுங்க அப்படின்னு. அவருக்காகவும் புதுசாக வெளிநாட்டுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கோசரம் தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். புதுசாக நீங்கள் வெளிநாட்டுக்கு டிரைவிங் வரங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இவங்க என்ன சொல்லுவாங்க, அதுக்கு நம்ம எப்படி டிரைவிங் பண்ணணும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச அரபியும் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தையும் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். தெளிவாக பாருங்கள். புதுசாக வரவங்களுக்கு உண்மையே இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுக்கு எதுவுமே தெரியாது. புதுசாக வரும்போது வண்டி ஓட்ட தெரியும், அவ்வளோதான். வண்டி விடும் நம்ம ஊரில் இருக்கிற மேனுவல் வண்டி தான் ஓட்ட தெரியும், ஆட்டோமேட்டிக் வண்டி ஓட்ட தெரியாது. ஏன்னா நம்ம ஊரில் நூறு வண்டி இருக்குதுன்னா தொண்ணூற்றி ஒம்பது வண்டி மேனுவலாக இருக்கும், ஒரு வண்டி தான் ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். இப்போ மொதல் மொதல் வந்துட்டேங்க. வந்தோடனே உங்கள் ஓனரு உங்களை கூப்பிட்டு அந்த பாஸ்போர்ட் வாங்குறது, அந்த லைசன்ஸு, அதெல்லாம் தனித்தனி ப்ராசஸிங், அதெல்லாம் பின்னாடி எக்கச்சக்கமான வீடியோ போட்டுருக்கிறேன். வந்தோடனே சாவி உங்கள் கையில் கொடுக்குறாங்க. லைசன்ஸ் வந்ததுக்கப்புறம் இந்த சாவியை வந்து முஃப்தா அப்படின்னுவாங்க. கீ, நம்ம இங்கிலீஷில் கீன்ற பார்த்தீங்களா, அது வந்து முஃப்தா அப்படின்னு சொல்லுவாங்க. முஃப்தா அவங்க கையில் கொடுத்து ஷக்கல் செய்யாரா அப்படின்னா வண்டி ஷார்ட் பண்ணுன்னு அர்த்தம். சில பேர் இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க கெட் the car ready அப்படின்னுவாங்க. இவங்க அர இங்கிலீஷ் தெரியாதவங்க அரபியில் வந்து ஷக்கல் ஷேரா அப்படின்னுவாங்க. நீங்கள் நேராக காருக்கிட்ட வரங்க, இந்த கார் சாவி உங்கள்கிட்ட கொடுக்குறாங்க. லாக்கு ஓப்பன் பண்ணுறங்க, கார் ஓப்பன் ஆகும். காரை கதவு திறக்குறேங்க. திறந்தோடனே கீழே பார்க்குறேங்க. கீழே பார்த்தோன்னா நம்ம ஊரில் வந்து மேனுவல் கார் தான் இருக்கும். மேனுவல் கார் இருக்கிறதால ஆக்சிலேட்ரு, பிரேக்கு, இந்த இடத்துல வந்து கிளச்சு இருக்கும். ஆனால் இது வந்து ஆட்டோமேட்டிக்காக இருக்கிறதால வந்து பிரேக்கு, ஆக்சிலேட்ரு இது ரெண்டு மட்டும் தான் இருக்கும், கிளச்சு இருக்காது. சரிங்களா? இங்கே வந்து எங்கடா கிளச்சு காணும் அப்படின்னு யாரும் தேடாதுங்க. அப்படி தேடினா உங்களை வந்து என்ன உனக்கு வண்டியை ஓட்ட தெரியல அப்படின்னு நினச்சிருவாங்க. ஃபஸ்ட்டு இதுதான் முக்கியம். ஏன்னா வந்த புதுசில் நானும் அப்படி தான் குழம்புனேன், எங்கடா கிளச்சு காணுன்னு பார்த்தா கிளச்சு இருக்காது. ஏன்னா இது வந்து automatic car. இங்கே வந்து நூறு காரில் தொண்ணூற்றி ஒம்பது காரு ஆட்டோமேட்டிக்காக இருக்கும், ஒரே ஒரு கார் தான் மேனுவலாக இருக்கும். அது கொஞ்சம் கவனமாக இருங்க. பெரும்பாலும் இங்கே வந்து ஆட்டோமேட்டிக் தான். கார் உள்ள ஏறி உக்காடுறங்க. சாவி இந்த இடத்துல போட்டு ஒரு செகண்ட் ஆன் பண்ணிவிட்டு இதில் வர அந்த டேஷ்போர்டில் வர லைட் எல்லாம் போகணும். ஒரு ஃபைவ் செகண்ட் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணது எல்லாம் போச்சா அதுக்கப்புறம் தான் வந்து வண்டி ஸ்டார்ட் பண்ணணும். வண்டி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வண்டி சாவி போட்டோன்னா ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. ஒரு அஞ்சு செகண்டாவது வெயிட் பண்ணணும், அந்த சிம்பிள் எல்லாம் போகிற வரைக்கும். ஸ்டார்ட் பண்ணோன்னே மூவ் பண்ணக்கூடாது. ஒரு ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு இங்கே கொஞ்சம் விஷயம்லாம் இருக்குது, இதெல்லாம் பண்ணணும். இதெல்லாம் பண்ணால் தான் வந்து அவங்களுக்கு ஓ பரவாயில்ல பையன் நல்லா வண்டி ஓட்டுவான் போல் தெரியுது அப்படின்னு அவங்களுக்கு ஒரு எண்ணம் வரும். இப்போ இந்த இடத்துக்கான விஷயத்தை பார்ப்போமா? இந்த இடத்துக்கு என்ன விஷயம் இருக்குன்னா ஏசி ஆன் பண்ணுறது இருக்கும். மற்றபடி இந்த ஃபோனு டிஸ்பிளே அதெல்லாம் வேறு மாதிரி இருக்கும். நம்மளுக்கு முக்கியமானது வந்து ஏசி ஆன் பண்ணுறது மட்டும்தான். இவங்க மேடமோ ஓனரோ வந்தாங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா ஷக்கல் முக்கையஃப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, இல்லை ஷக்கல் முக்கையர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏசி ஆன் பண்ணு அப்படின்னா இந்த நீல கலர் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து கூலிங்கு, இது வந்து ஹாட்டாக வரும். அந்த ஹேர் வருது இல்லை, அது வந்து ஹாட்டாக வரும், ரெட் கலர் இருக்கிறது. இதில் ப்ளூ இருக்குதான்னு பார்த்துக்கணும். இதில் வந்து ஒரு ப ஒரு பாயிண்ட்டோ ரெண்டு பாயிண்ட்டோ ஃபேன் எவ்வளோ ஸ்பீடு சுற்றணுமோ அதை வச்சுட்டு உங்களுக்கு ஏசி எங்கே வரணும், மூ முகத்துக்கு வரணுமா, காலுக்கு வரணுமா, இல்லை வீலோ மேலே விண்டோவுக்கு போகணுமா, அதுமாரி செட் பண்ணிவிட்டு கரெக்டாக ஏசி ஆன் பண்ணிக்கணும். இந்த ரேர் வந்து பின்னாடி ஓரா இருங்க, இங்கே தெரியுதா? இது ஆன் பண்ணால் பின்னாடி இருக்கிற ஏசி இந்த ஏசி இது ஆகும். வண்டி ஸ்டார்ட் பண்ணியாச்சு, ஏசி ஆன் பண்ணியாச்சு. இப்போ பக்காவாக இருக்குது. இப்போ நம்ம சீட் போட்டு போட்டுங்கன்னு வண்டி எடுத்து மூவ் பண்ண வேண்டியது தான். சீட் பெல்ட்டு போட்டாச்சு, ஓகேங்களா? இப்போ நம்ம வண்டி மூவ் பண்ணணும். வண்டி மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் ஒன்று தெரிஞ்சுக்குங்க. முன்னாடினா கித்தாம், பின்னாடினா ஓரா. அதுமாரி போ அப்படின்னா அர்ஜா அர்ஜான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ என் பேரை வச்சு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ அர்ஜா குமார் அப்படின்னா போ அப்படின்வாங்க. பின்னாடி வானா தால் ஓரானா கொஞ்சம் நம்ம பின்னாடி போகணும். ஓரானா பின்னாடி, கித்தாம்னா முன்னாடி, அர்ஜானா போ போன்றது. முக்கியமான விஷயம் வண்டி நிப்பாட்டுறதுக்கு. வண்டி நிப்பாட்டுறதுக்கு அவங்க வந்து ஒக்கப் அப்படின்னுவாங்க. இவ்வளோ சொன்னனே இந்த காருக்கு என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லாமல் வீடியோ எடுக்கிறேன் பார்த்துங்களாக்கா. காருக்கு வந்து செயரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. காருக்கு வந்து செயரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ ஒக்கப் செய்யாரானா காரு நிப்பாட்டுன்னு அர்த்தம். அர்ஜா செய்யாரானா காரு போன்னு அர்த்தம். இப்போ நம்ம காரு முன்னாடி போக முடியாது, ஏன்னா நான் பார்க்கிங் இருக்கிறேன். அதெல்லாம் நம்ம காரு பின்னாடி எடுத்து அதுக்கப்புறம் போகலாம். கீரை பற்றி கொஞ்சம் பார்த்துடலாங்க. இது வந்து ஆட்டோமேட்டிக்ன்றதால இதில் வந்து நாலு நாலு பாயிண்ட்டு தான் இருக்கும். ஒன்று பார்க்கிங்கு, இன்னும் வந்து வண்டி ரிவேர்ஸில் எடுக்கிறது, இது வந்து நியூட்ரலு, நியூட்ரல் அதிகம் யூஸ் பண்ண மாட்டோம். அதுக்கப்புறம் வந்து டிரைவிங்கு, டி வந்து டிரைவிங்கு, டிரைவிங் மூடு இப்படி தான் இருக்கும். நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக் தானே அப்படியே எக்ஸ்ட்ரா வந்துருமானா அப்படியே வராது. கிளச்சு இல்லாத காரணத்தால் பிரேக்கு போடணும். பிரேக்கு போட்டால் கூட நீங்கள் இஸ்தா வராது. இந்த இடத்துல வந்து ஒரு லாக் மாரி ஒன்று இருக்கும். இருங்க காட்ட முடியுதான்னு பார்க்குறேன் நான் சைடில். தெரியுதா? இந்த லாக்கு மாரி இருக்கும். இந்த லாக்கு அமுக்குங்க தான் உங்களுக்கு கீரு போகிறதுக்கு ரிவேர்ஸ் இது வந்து இதுவாகுமே, ஃப்ரீயாகுமே. இந்த லாக்கு இப்படி அமுக்கி இப்படி எடுத்தால் ரிவேர்ஸுக்கு வந்துடும். கண்டிப்பாக பிரேக்கு பிடிக்கணும். பிரேக்கு பிடிக்காம நீங்கள் வந்து கீரு போட்டால் கீரு விழாது. பிரேக்கு போட்டும் கீரு விழலைன்னா இந்த இடத்துல வந்து ஒரு லாக் மாரி ஒன்று இருக்கும். இந்த லாக் அமுக்கி நம்ம வந்து கீரு போடணும். இப்போ ரிவர்ஸில் போட்டாச்சு. அதுக்கப்புறம் ஹேண்ட் பிரேக்கு ரிலீஸ் பண்ணிவிட்டு அழகாக வண்டி அப்படியே பூ போல் ரிவர்ஸில் எடுக்க வேண்டியது தான். நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ரிவர்ஸில் எடுத்தாச்சு. இப்போ நம்ம வண்டி மூவ் பண்ணணும். அதெல்லாம் திருப்பியும் பிரேக்கு பிடிச்சி இதை அம் அமுக்கி டிரைவிங் போட்டாச்சு. இப்போ டிரைவிங் மூடில் அப்படியே நம்ம வண்டியை மூவ் பண்ண வேண்டியது தான்.
மூவ் பண்ணியாச்சு. இப்போ இந்த இடத்துல ரெண்டு ரோடு பிரியுது. இப்படி ஒரு ரோடு பிரியுது, இப்படி ஒரு ரோடு பிரியுது. இப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ ரைட் சைடு போகணுன்னா இமீன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, லெஃப்ட் சைடு போகணுன்னா எஸ்ஆர்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம லெஃப்ட் சைடு போகிறோம். லெஃப்ட் சைடு போகிறதால இப்போ மேடம் வந்து குமார் ரோ இசார்னா நம்ம வந்து லெஃப்ட் சைடு போகணும். லெஃப்ட் சைடு இண்டிகேட்டர் போட்டு லெஃப்ட் சைடு போடணும். இசார்னா லெஃப்ட் சைடு, இமீன்னா வந்து ரைட் சைடு. இப்போ நம்ம முன்னாடி ரோடு போகிறது, மேடம் பின்னாடி உக்காந்துன்னு குமார் ரோ இமீன்னா இமீன்னா வந்து ரைட் சைடு. அப்படியே ரைட் சைடு நம்ம போகிறோம். இதில் அப்பப்போ இந்த சைடு மிரரு, சென்டர் மிரரு அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா பின்னாடி எந்த சைடில் வண்டி வராங்களோ தெரியாது. இப்போ நம்ம ரைட் சைடு போகிறோம், அதனால் இமீன். இப்போ வண்டி திருப்பணும், வண்டி திருப்பி யூட்டர்ன் போட்டுன்னு வரணும். அதுக்கு என்ன சொல்லுவாங்க, யூட்டர்ன் போகிறதுக்கு வந்து குமார் ஃபோக் தகத் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஃபோக் தகத்னா வந்து யூட்டர்ன் அடிக்கிறது. இப்போ நம்ம யூட்டர்ன் அடிக்கிறோம். ரோடுங்களில் இப்படி தாங்க இருக்கும். ஒன்று லெஃப்ட் சைடு திரும்புகிற மாதிரி இருக்கும், ஒன்று ரைட் சைடில் திரும்புகிற மாதிரி இருக்கும், இல்லை இந்த திரும்பி யூட்டர்ன் போடுற மாதிரி இருக்கும். எதுவுமே இல்லை, நீ லெஃப்ட் சைடும் கிடையாது, ரைட் சைடும் கிடையாது, நீ திரும்பவுறது இல்லை, நீ ஸ்ட்ரைட்டாக போகிறதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா ரோ சீதை போ நேரா அப்படின்னு அர்த்தம். நேராக போன்னு அர்த்தம். சீதைனா நேராக போயினே இரு அப்படின்னு அர்த்தம். எதுவுமே திரும்பாத அப்படின்னு அர்த்தம். இப்போ இதுமாரி ஒரு ரவுண்ட் அபவுட் வருது. இந்த ரவுண்ட் அபவுட் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா துவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த துவாருக்கு முன்னாடி வரும்போதே குமார் துவார் சீதைனா துவாரில் வந்து நேராக நீங்கள் போயினே இருக்கணும். இல்லை துவார் இமீனுனா துவார் வந்து ரைட் சைடு திரும்பிக்கணும். இல்லை துவார் இசார்னா துவார்லேருந்து லெஃப்ட் சைடு திரும்பிக்கணும். கரெக்டாக பாருங்கள். இப்போ நான் துவாரில் வந்துட்டேன். இமீன்னா ரைட் சைடு. அவங்க முன்னாடியே சொல்லுவாங்க, ஏன்னா உனக்கு வழி தெரியாதுன்றதால அவங்க வந்து முன்னாடி சொல்லுவாங்க. சீதைனா அப்படியே துவார்லேருந்து நேராக போயினே இருக்க வேண்டியது தான். இசார்னா லெஃப்ட் சைடு. இப்போ நம்ம வீட்டுக்கு போகிறதால துவார் ஃபோக் தயத்னா நம்ம துவார் திரும்பி திருப்பி யூட்டர்ன் போட்டு வீட்டுக்கே போகிறோம். ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் சொல்கிறது. நீங்கள் ஒரு டைம் இந்த டீலை கீரு செட் பண்ணிட்டா நீங்கள் நேராக டிரைவிங் பண்ணிட்டே இருக்க வேண்டியது தான். உங்களோட மைண்டு வந்து centre mirror, side mirror, steering, accelerator, brake இதில் மட்டும்தான் கண்ட்ரோல் இருக்கணும். அதுமாரி நீங்கள் லெஃப்ட் சைடு திரும்புங்களோ ரைட் சைடு திரும்புங்களோ இண்டிகேட்டர் போட்டு தான் கன்ஃபார்ம் திரும்பணும். நான் ஒரு கையில் வந்து மொபைலு, ஒரு கையில் ஸ்டேரிங் பிடித்தாலும் இண்டிகேட்டர் போடல. ஆனால் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும் இந்த விஷயத்தில். ஏன்னா பின்னாடி வர வண்டி எப்படி வரும்னே தெரியாது. நீங்கள் முக்கியமான விஷயம் இந்த இண்டிகேட்டர் பார்க்குறதும் சென்டர் மிரர் பார்க்குறதும். இப்போ வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. பொறுமையாக காரை நிப்பாட்டுறோம்.
காலை வச்சுக்கின்னு அழகாக இதை பிடிச்சி பார்க்கிங் போடுறோம், ஹேண்ட் பிரேக் போடுறோம், ஸ்டேரிங் சரி பண்ணிவிட்டு மாமா கீழே இறங்கி போவாங்க. போனதுக்கப்புறம் ஏசியெல்லாம் ஆஃப் பண்ணுறோம். ஏசியெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு சும்மா ஜஸ்ட் ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் கழித்து வண்டி ஆஃப் பண்ணுறோம். வண்டி ஆஃப் பண்ணிட்டு கதவு லாக் பண்ணிவிட்டு, முக்கியமான விஷயம், கதவு ரெண்டு முறை லாக் பண்ணிட்டா முடிஞ்சிருச்சு. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் automatic car வெளிநாடு ஓட்டுறது. மேடமோ ஓனரோ உங்கள்கிட்ட பேசுகிற வார்த்தை ரோ இமின், ரோ இசார், ரோ ஃபக்தத், சேரா ஒகஃப், ரோ அர்ஜா, ஷெக்கல் ஷேரா. ஆ சாரிங்க, வண்டி ஆஃப் பண்ணுறதுக்கு என்னன்னு சொல்ல, தஃபி சேரான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. தஃபினா ஆஃப் பண்ணுறதுன்னு அர்த்தம், சரிங்களாங்க. தஃபி சேரானா வண்டி ஆஃப் பண்ணிடணும். தஃபி சேரா இது மட்டும்தான் உங்கள்கிட்ட பேசுவாங்க. மற்றபடி அவங்களுக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அதேமாரி வண்டிக்கு பெட்ரோலு வண்டிக்கு பெட்ரோல் வந்து இங்கே வந்து ரெண்டே இது தான் போடுவாங்க. ஒன்று ஆதி, இன்னொன்று வந்து சூசி. ஆதி வந்து நைன்ட்டி ஒன், அதுதான் மோஸ்ட்லியான வண்டிக்கு இருக்கும். சூசினா நைன்ட்டி ஃபைவ், அது வந்து கொஞ்சம் ஹை மாடல் வண்டிக்கு போடுவாங்க. அதெல்லாம் போக போக சொல்கிறேன் நான். இப்போதைக்கு இதுதான் ஓரளவுக்கு புரிஞ்சிருங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ வளரணும்னா இல்லை சொன்னேனான்னு எனக்கே தெரியல. புரிஞ்சிருந்தால் ஒரு லைக் மட்டும் போட்டுடுங்க. வெளிநாட்டுக்கு வரணும்னு நினைக்கிற டிரைவருக்கு இந்த வீடியோ சென்ட் பண்ணுங்கள். பாய், thank you. Video தான் கொஞ்சம் லென்த் ஆச்சு, யாரும் தப்பாக நினைக்காதுங்க. பாய்.